வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டு, நல்ல ஸ்பீசியஸ் ஃப்ளாட்டு. இது வந்து பெரும்பாக்கம் குளோபல் ஹாஸ்பிட்டல் கிட்ட வருது. இந்த ஃப்ளாட்டு முக்கியமாக நம்ம ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ட்ராவலிங் டைமை ரொம்ப ரெடியூஸ் பண்ணும். நிறைய பேர் இந்த கொளத்தூர் இந்த எண்டுலேருந்தெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க, அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாலுக்கு வந்துட்டோம் நம்ம. ஹால் வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 25க்கு 12 சைஸில் வருங்க. நல்ல ஸ்பேசியஸான ஹாலு தான். இது வந்து ஒரு North facing ஃப்ளாட்டு. இது ஒரு மல்டி ஸ்டோரி பில்டிங்கில் இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி, நல்ல பில்டர் பண்ணது, ரேடியன்ஸ் பண்ணது. இது வந்து நல்ல ஒரு ஸ்பேசஸ்லாம் நிறையா விட்டு உள்ளே வந்து உங்களுக்கு உள்ளேயே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, மெடிக்கல் ஷாப் இருக்குது, அதே மாதிரி ஏடிஎம்ஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லா கன்வீனியன்ஸும் பக்கத்துலேயே இருக்குங்க. பெரும்பாக்கத்தில் இது ஒரு நல்ல நல்ல பில்டர் ப்ரமோட் பண்ணது, ரிலையன்ஸ் பண்ணது, ரேடியன்ஸ் பண்ண ஃப்ளாட்ஸ் இது. இது ஒரு 4th Floorல வரும் இந்த ஃப்ளாட்டு. இது north facing flat. 727 flat area. UDS பார்த்தீங்கன்னா 300 sqft வருது. சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் இது. கிச்சன் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செமி மாடுலர் பண்ணியிருக்காரு. கீழே அதாவது மேடை கிரானைட் மேடைக்கு டாப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காரு. மேலே அவர் எதுவும் பண்ணலை. இந்த ஃப்ளாட்டில் அவங்க கொஞ்ச நாள் தான் இருந்தாங்க. இப்போ அவங்க வளசரவாக்கத்தில் இருக்காங்க. இது வந்து HDFC லோனில் இருந்தது. இப்போ லோன்லாம் கிளியர் பண்ணி எம்ஓடிலாம் கேன்சல் பண்ணி அவர்கிட்ட தான் பத்திரம் இருக்குது. டைட்டில் கிளியருங்க. உங்களுக்கு லோன் வேணும்னாலும் ஈஸியாக நம்ம மொபைல் பண்ணிடலாம். இது வந்து ஒரு டைட்டிலில் நல்ல நல்ல பில்டர் பண்ணதுனால பேப்பர்ஸ்லாம் க்ளீனாக இருக்குது. இப்போ நம்ம பெட்ரூமில் இருக்கோம். இது ஒரு நல்ல ஸ்பீசியஸ் பெட்ரூம், 14க்கு 12 சைஸு வித்து உங்களுக்கு நல்ல வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். பாருங்கள், காட்டு போட்ட அப்புறம் கூட ஒரு சோஃபா போடுற அளவுக்கு உள்ள இடம் இருக்குது. 14 by 12 இது வித் அட்டாச் டாய்லெட்டு. சின்னதாக வுட் ஒர்க்கும் அங்கே பண்ணியிருக்காரு. ஆல்மோஸ்ட் ஒரு 3 to 4 lakhs கிட்ட அந்த வுட் ஒர்க்கில் செலவு பண்ணியிருக்காரு. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஸ்டே கனெக்டாக இருங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. மீண்டும் ஒரு ப்ராப்பர்ட்டியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.